பரம பவித்திரமான பாரத தேசம். இந்த பாரத தேசத்தில் நம்ம பிறக்கிறதுக்கே தனியாக புண்ணியம் வேணும். எல்லாரும் அத்தியனம் பண்ணவாளுக்கு எல்லாரும் சொல்லுவா, ஏன் அத்தியனம் பண்ணணும் அப்படின்னு கேட்டாக்க, பிராமணேன நிஷ்காரணேன ஷடங்கா வேதா. நீ ஏன் பிராமணனா பிறந்த, அதுக்காக அத்தியனம் பண்ணு அப்படின்னு ஒரு வாக்கியம் சொல்லுவோம். நீ ஏன் பிராமணனா பிறந்த அப்படி. அது மாதிரி எந்த விதமான கேள்வியும் கேட்காம அத்தியனம் பண்ணணும். பிராமணனா பிறந்தது என்ன காரணம் யாருக்கா தெரியுமா? அதனால நீ அத்தியனம். அது மாதிரி நம்ம நிறையா நல்ல காரியம் பண்ணுறோம், அதனால சித்த சுத்தி மோட்சம்ங்கிறது தனி. ஆனால் பாரத தேசத்தை பிறந்ததுனாலேயே நம்மளுக்கு மோட்சம் உண்டு. ஏன்னு கேளுங்க. ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா சொல்லுவா, ஒவ்வொரு ஆத்துலேயும் ஒரு சுவாமி அலமாரி உண்டு. கொஞ்சம் வசதி உள்ளவா சுவாமி ரூம் வச்சிருப்பா. இது ஒரு வீட்டுக்கு உண்டான ஒரு கோவில். ஒரு சின்ன கிராமம் இருந்ததுன்னா அதில் பெருமா கோவில், சிவன் கோவில், இப்படி ஒரு கோவில். இது மாதிரி பெரிய ஒரு க்ஷேத்திரத்தில் கபாலீஸ்வரர், இந்த அமிர்தவல்லி சமேத மாதவநாராயண பெருமா, இது மாதிரியா பெரிய உலகத்துக்கு ஒரு கோவில்னா நம்ம பாரத தேசம் தான். உலகத்துக்கு ஒரு கோவில் அப்படின்னா இந்த பாரத தேசம் தான். இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாசத்தில் சுவாமி நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு கண்ணாடிக்கு முன்னாடி நின்னாராம். ரொம்ப தன் அழகை பார்த்து தானே ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டு சுந்தரா வான்னு கூப்பிட்டார். அப்படியே ரூபமாக வெளியில் வந்துருத்து அப்படின்னு ஒரு கதை. அது மாதிரி அம்பாளும் அதே மாதிரி பார்த்து ஒரு ரூபம் வந்தது. அது கமலினின்னு அந்த அம்பாளுக்கு பேர். அப்போ இது ஒரு லீலா விடம்பனமாக இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இங்கேயே கைலாசத்திலேயே நந்தவனத்தை இது பண்ணிட்டு நம்மளை பூஜை பண்ணிட்டு நம்மளோட இருந்துட போகிறாரு, இவரால் நிறையா காரியம் ஆகணும்னு சொல்லிட்டு பரமேஸ்வரன் ஒரு சின்ன லீலையை பண்ணி இன்னொருத்தர் ஒரு அந்த இந்த பொண்ணு மேலே ஆசைப்படுறாப்புல பண்ணி, நீ எப்போ இது மேலே உனக்கு அந்த எண்ணம் வந்தோ நீ பூலோகத்துக்கு போ அப்படின்னு சொல்லும்போது, பூலோகத்துக்கு எங்கே வேணாலும் போனானே, பாரத தேசத்திலேயே எத்தனையோ இடம் இருக்குது. வடக்கு பக்கம் பிறக்கலாம், இல்லை எங்கே நார்த் இந்தியாவில் எங்கே வேணாலும் பிறக்கலாம். தென் தேசத்தில் பிறந்தாராம் சுந்தரமூர்த்தி நாயனார். ஏன்னா இங்கே தான் அத்தனை விதமான பாடல் பெற்ற ஸ்தலம். எங்கேயாவது வந்தா இது மேலே நம்ம எங்கேயாவது நம்ம பார்த்து பிறந்தோன்னு வச்சுக்கோ, நம்மளால பிறக்க முடியாது.
இல்லையா? நம்ம மேல எம் உன்னீஷதி தம் சாது கர்ம காரயதி அப்படின்னு ஒரு வாக்கியம். நம்மளை சுவாமி பகவான் நம்மளை உத்தரோத்தரம் ஒரு உன்னத ஸ்திதி, உன்னத ஸ்திதினா என்ன? பகவான் உன்னத ஸ்திதினா என்ன பண்ண போற? நம்மளை அதிசீக்கிரமாக ஞானத்தை கொடுத்து தன் சரணத்துக்கு அழிச்சுன்னு போக போறேன் தான். அதுக்கு முதல் படியாக நம்ம பாரத தேசத்தில் நம்ம பிறந்தோம். எத்தனை நதிகள், காவேரி, கங்கை, யமுனை, எங்கே போனால் நதிகள், எங்கே போனாலும் நாயன்மார்கள் நடமாடாத இடமே கிடையாது, ஆழ்வார்கள் நடமாடாத இடமே கிடையாது. தியாகராஜ சுவாமிகள், சதாசிவ பிரம்மேந்திரா, சத்குரு சுவாமிகள் மாதிரி சாதுக்கள்லாம் நடமாடாது. அவ்வளோ தூரம் போக வேண்டாம். நம்ம சமீப காலமாக நம்மளோட நேருக்கு நேர் பேசுகிற மகாபெரிவா, நம்ம சங்கர விஜயேந்திர பெரிவா, சிங்கேரி பெரிவா, நம்ம கிருஷ்ணபிரேமி அண்ணா, இன்னும் ஒரு 50 ஒரு 4-5 வருஷம் கழிச்சு நம்ம பிறந்துன்னு சொல்லுவோம், என் மேல ஒருத்தர் இருந்தான்னு கேள்விப்பட்டோம். அப்படிலாம் இல்லாமல் அவள் சமகாலத்தில் பிறந்து அவள் சொல்கிறத நம்ம காதில் விழுந்ததோ விழலையோ, அவள் கண் கட்டாட்சம் நம்ம வர்றாப்புல நம்ம ஜென்மா ஆச்சு பாருங்கோ. எத்தனையோ பேர் இதே ஊர்லேயே இருக்கா, இதே பாரத தேசத்துலேயே இருக்கா, ஒரு மட்டம்னு ஒன்று இருக்குன்னு தெரியாது, ஒரு சாதுக்கள்னு ஒன்று இருக்குன்னு தெரியாமல் எத்தனையோ பேர் வாழலாம். நம்மளாம் அப்படி இல்லாமல் நீங்கள் நினச்சே போய் பெரியவாள் தரிசனம் பண்ணிருந்து, நான் யாருக்கு என்ன உபதேசம் என்ன உபன்யாசம் பண்ணுறதுன்னு தெரியல. நேற்றுக்கு இந்த மாமா ஒரு பெரிய முத்தை உதுத்தாப்புல யாருக்கு எப்படி எடுத்தேன்னா தெரியும், நான் பெரிய உபதேசமாக எடுத்தேன்னு. இந்த மாமா சொன்ன, நம்மளுக்கு ஒரு சௌக்கியமாக இருந்தெல்லாம் எல்லாம் குருநாதர் அனுகிரகம் அப்படின்னாரு. அப்போ நம்மளுக்கு ஒரு சமன்னா அதுவும் குருநாதர் அனுகிரகம் தான். இது எப்பேற்பட்ட வார்த்தை தெரியுமா? அப்போ அவரை போய் நிந்தனை பண்ண, நான் அவ்வளோ சிரமம் செய்கிறேனே, நீங்கள் வந்து என்னை சிரமப்படுத்துகிறேன். இதுதான் குரு. கும்போணத்தில் ஒரு குழந்தை இருந்தால் 10th pass பண்ணான், 10th பரீட்சை எழுதியிருந்தான். ஏன்பா நல்லா பரீட்சை எழுதியிருக்கியா எப்படி? என்ன நான் எழுதியிருக்கேனா? அப்புறம் எல்லாம் மங்களாம்பா லீலேன்னா. எப்பேற்பட்ட வார்த்தை தெரியுமோ அது, மங்களாம்பா லீலேன்னு. இது மாதிரியான ஒரு சம்ஸ்காரம் இந்த பாரத தேசத்தில் பிறந்தாதான் வரும். இந்த பாரத மாதா வயத்தில் பிறந்தா தான் இது வரும். அப்படி இருந்தும் நம்ம இது மாதிரியான நல்ல காரியத்தில் ஈடுபட்டுட்டே இருக்கணும். எதுக்காகனா நம்ம புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் இப்படியே நம்ம இருந்துடக்கூடாது. நம்ம அடுத்த லெவலுக்கு சுவாமி சொல்ற, நீ அண்ணா உபன்யாசம் சொல்லும்போது நீ என்னை நோக்கி 10 அடி எடுத்து வச்சா நான் உன்னை நோக்கி 100 அடி எடுத்து வைப்பேன். பகவான் திரும்பியே பார்க்காம இருந்தாக்க இல்லையா? அப்படி இல்லாமல் இது மாதிரியான ஒரு சாது சங்கம், எல்லாருக்கும் சாது சங்கம் வேணுமே. எத்தனையோ கஷ்டம், இத்தனை நாள் எத்தனையோ நாயா பிறந்தாச்சு, கழுதையா பிறந்தாச்சு, காக்காவா பிறந்தாச்சு, போருமே. எத்தனை அம்மா வயத்துல இன்னும் எத்தனை ஜென்மா எத்தனை விதமா நம்ம பிறக்க போறோம், போருமே.
பிறந்தாச்சு, நல்ல அம்மா வேத்திர பிறந்தாச்சு, படித்தாச்சு, உத்தியோகம் பார்த்தாச்சு, நம்மளோட குழந்தைகள் கல்யாணம். அப்புறம் நம்ம என்ன பண்ணோம்? நம்மளுக்கு சித்த சுத்தி வரணும், சத்சங்கம் வேணும், மன அமைதி வேணும், சுவாமி சரணத்தை அடையிறதுக்கு உண்டான ஒரு மார்க்கம் வேணும். போதும் இந்த ஜென்மா, இதோட போதும். இது கிடைக்குமா? பிராமண ஜென்மா கிடைக்குமா? அது மனுஷ ஜென்மால பிராமண ஜென்மா கிடைக்குமா? அப்படி கிடைச்சாலுமே இது மாதிரியான ஒரு சத் சங்கத்தில் ஈடுபடுற புத்தி கிடைக்குமா? அவ ஏதோ சொல்கிறா, அங்கே உற்சவமா, அங்கே எதுவா ஏதோ நடக்கிறது, அங்கே ஒரு நடக்குது, ஏன் நம்ம சாத்தியப்படா சார் அப்படின்னு ஒரு க்ஷணத்தில் நம்ம விட்டுட்டு போயிறதுக்கு அப்படி இல்லை. அப்படியே நம்மளை அழிச்சு அழிச்சுன்னு ஒவ்வொரு இடத்துக்கும் எங்கே வேத பாராயணமோ, எங்கே எந்த கல்யாணம், எந்த லோக்க கல்யாணமோ, எந்த காரியம் இருந்தாலும் இதை நம்ம காதில் விழறாப்புல பண்ணி நம்மளும் அதை ஈடுபடுறாப்புல பண்ணியிருக்கேன்னா இதை விட குருநாதருக்கும் இதை விட பகவானுக்கும் நம்ம மேலே கருணைங்கிறது நம்ம அனுபவிக்க தான் முடியும். இது ஒவ்வொருத்தரையா போய் எனக்கு அப்படி சொன்னாலும் தெரியும், அனுபவிக்க தான் முடியும். அவளுக்கு தெரியும். இதே போயிட்டு எனக்கு டைம் இல்லை சார், காத்தா இருந்தால் ஒரு இன்ச்சு பை இன்ச்சா இந்த கோடியிலே இந்த கோடி வரைக்கும் பேப்பர் படிக்க டைம் இருக்குது, டிவி பார்க்க டைம் இருக்குது, எல்லாத்துக்கும் டைம் இருக்குது. ஆனால் ஒரு பஜனையோ ஒரு வேத பாராயண சிரவணமோ ஒரு கோவிலுக்கு போய் 10 நமஸ்காரமோ பண்ணுறதுக்கு நமஸ்காரம் பண்ண மாட்டேங்கிறான். எல்லாருக்கும் சொல்லணுமே. நம்ம குழந்தைய நமஸ்காரம், குழந்தை ஆற்றுக்கு வந்தால் ஏந்துக்கணும், நமஸ்காரம்னு சொல்லணும். பிரணாமோ துக்க சமனா. துக்கம் சோகம் வேற, துக்கம் வேற இல்லையா? சில விஷயத்த நம்ம வந்து ஆம்படையாட்ட சொல்லி எனக்கு இந்த சிரமம் அப்படி மனசுல சிரமம். சில விஷயத்த ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவா, சில விஷயத்த யார்கிட்டயோ சொல்லுவா. ஆனால் இந்த துக்கத்தை வந்து சுவாமிகிட்ட சொல்லணும். நம்மளுக்கு கோவில்னு ஒன்று இல்லைன்னா பல பேர் பைத்தியமாக அலையும். பைத்தியமா யார்கிட்ட போய் சொல்லுவேன் நீங்கள்? சோக துக்கத்தை போய் யார்கிட்ட? ஆதி வியாதிங்கிற பாருங்க. வியாதிங்கிறது சரீர சம்பந்தமாக உள்ளது, ஆதிங்கிறது மனசு சம்பந்தமாக உள்ளது. சில கஷ்டத்தை யார்கிட்டையுமே சொல்ல முடியாது. அந்த கஷ்டத்தை தெய்வத்திட்ட தான் சொல்லணும், தெய்வத்திட்ட தான் சொல்லலாம். இவன் வந்து தலகாணி கட்டிட்டு ராத்திரி கண்ணீர் விட்டு அழுவோம். அதெல்லாம் வரவே கூடாது நம்மளுக்கு. அது மாதிரியான ஒரு இதுவே ஏற்படக்கூடாது நம்மளுக்கு. அதுக்கு என்னன்னா, அதுக்கு மனசாந்தி என்னன்னா இதுமாரி சத்சங்கம் தான், இதுமாரி சத்சங்கம். அதுவும் நம்ம மாதவ பெருமாள் கோயில் சன்னதியில் இவெல்லாம் வந்து இந்த கணபாராயணத்தை ரொம்ப பெரிய காரியம். இது ஒரு பெரிய காரியம், பெரிய காரியம் உபன்யாசத்தும் போது சொன்னால் பெரிய காரியமாக இருக்கும். ஆனால் வாஸ்தவமாகவே இதில் இருந்து இது ஒவ்வொருத்தரையும் போய் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரையும் எத்தனை பேர் வேலை பார்க்குறா, இதுக்கு பின்னாடி எத்தனை பேர் என்னென்ன சிரமப்பட்டு என்னென்ன ஒரு இது பண்ணுறான்னு அது பார்த்தவாளுக்கு தான் தெரியும். இது ரொம்ப அதி சுலபமாக ஒரு சின்ன கட்டடத்தில் ரொம்ப உங்களோட வாஸ்தவமாக உங்களை ஸ்தோத்திரம் பண்ணி தூக்கி விடுறதுக்காக இல்லை.
வாஸ்தவமாகவே உங்களோட இவ்வளோ பெரிய சப்போர்ட் இல்லைன்னா இவ்வளோ பெரிய காரியம் இதை வந்து நடத்திருக்கவே முடியாது. அது யாராக இருந்தாலும் கண்ணன் கனபாடிகளாகட்டும், அது யாராக இருந்தாலுமே நடத்திருக்கவே முடியாது. அந்த கண்ணன் கனபாடிக்கு பக்கபலமாக இங்கே எல்லாருமே இருந்திருக்கா. அது முக்கியமாக அவர் பட்டாபிராம கனபாடிகளும் நந்தகுமார கனபாடிகளும் அது வந்து அவள் நிழல் போல அவள் வந்து அத்தனை காரியம் பேக்ரவுண்டாக அத்தனை பண்ணியிருக்கு. அது எல்லாருமே வாஸ்தவமாக அவளுக்கு ஒரு அப்புறம் ஒரு கை தட்டல் கொடுக்கணும். என்ன அவர் கண்ணங்கரபாடி ஆரம்பிச்ச அவர் தப்போ ரைட்டோ அவர் பார்த்துக்கட்டும். எல்லாரும் என்ன சொல்லுவா, அப்பா நீ சம்பாவனைன்னு சொன்னது ஒன்று கொடுத்தது ஒன்றும்பா, அதுக்கு வேற அர்த்தம். இங்கேயும் அப்படிதான் இருக்கு, ஆனால் இதுக்கு வேற அர்த்தமா இருக்கு இல்லையா? சொன்னது ஒன்று நீ செய்யறது ஒன்றா இருக்கியாப்பா அப்படின்னு சொன்ன அந்த துன்யாலங்காரத்துக்கு வேற அர்த்தமா இருக்கு பல இடத்துல. இங்கேயும் சொன்னது ஒன்று கொடுத்தது ஒன்றுன்னு சொன்னாக்கு இங்கே வேற அர்த்தமா இருக்கு. இதுக்கெல்லாம் இவாளோட சப்போர்ட்டு உங்களோட பெரிய சப்போர்ட்டு தான். இது எப்போதும் நடக்கணும், சந்ததாம் நடக்கணும். என்ன நம்மளுக்கு எல்லாம் இதெல்லாம் கேட்டு என்ன ஆகணும்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு சித்த சுத்தி, பகவதர்ப்பண புத்தி, எல்லாம் பகவத் சரணத்தில் ஒரு பயபக்தி எல்லாம் வேணும். காலத்தில் மழை பொழிஞ்சு இது மாதிரியான ஒரு இந்த கேரளாவில் ஏற்பட்ட சமம் போல யாருக்கும் எந்த ஏரியாவிலையும் யாருக்குமே நடக்கக்கூடாது. யாரும் எல்லாரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு அங்கே இருக்கணும். நான் முதல்ல ஆரம்பத்தில் ஒரு ஸ்லோகம் சொன்னேன், எம் பிரம்மா வருணேந்திர ருத்த மருதஹான்னு சொன்னேன். அந்த நம்ம வந்து நிர்குண பிரம்மம் சகுண பிரம்மம்னு சொல்லுவா. நிர்குண பிரம்மம் சகுண பிரம்மம்பா. சகுண பிரம்மம் சொல்லும் போது தான் ஊர்ஹஸ்தம் தண்டபாணின்னு ஒரு ஸ்லோகத்தை சொன்னேன். ஒரு சுவாமி எப்படி இருக்கேன்னு அப்படியே பார்த்தா தெரியும். ஆனால் இந்த எம் பிரம்மா வருணேந்திரனாக்க யாராவது பெரியவா உபன்யாசம் பண்ணாதான் தேவாய தஸ்மைமா, எந்த தேவன் தெரியாது, அந்த தேவன் தான் சொல்ல முடியும். அது நம்ம அனுபவம் தான் வேணும். அது மாதிரியான ஒரு இது மாதிரியான சத்சங்கத்தில் நல் காரியத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு தான் அதுதான் பகவான் கீதையில சொல்ற, பகூனாம் ஜென்மனாமந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபா அப்படின்னு. நானோ நீங்களோ பகூனாம் ஜென்மனான்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, அது 20 வருஷமோ 30 வருஷமோ 15 வருஷத்துக்குள்ள முடிஞ்சிடும். பகவான் வாயால பகூனாம் ஜென்மனாமந்தே ஞானவான்னு சொன்னான்னு வச்சுக்கோ, அது எத்தனை கல்பகோடி வருஷமோ தெரியாது இல்லையா? நம்ம கையிலேயே கிடையாது. அது வாக்கால பகூனாம் ஜென்மனானா அந்த பகுக்கு என்ன அர்த்தம் எப்ப? அதெல்லாம் இல்லாமல் நம்மளை கைவிடாமல் நம்மளை கை பிடிச்சி யாருக்குமே எல்லாருமே சொல்கிறோம், ஒரு குழந்தைகளுக்கு கோவிலில் போனால் என்ன வேண்டிக்கணும்னு கூட சொல்லித்தர தெரியாது. எப்போ பார்த்தாலும் படிப்பு கொடு, சம்பாத்தியத்தை கொடு, சாப்பாடு கொடு, ஜென்மானம் வேத்த வழி, இன்னும் எத்தனை ஜென்மா கேட்க போகிறோம்? நம்மளுக்கே வேண்டிக்க தெரியுமா? இங்கே வந்திருக்க அத்தனை பேர் இருக்கும். கோவிலில் போனால் வேண்டிக்க தெரியுமா? குழந்தையில கோவிலுக்கு அழைச்சுன்னு போகிறோம், வேண்டிக்க தெரியுமா?
என்ன வேண்டிக்க சொல்லித்தரமே குழந்தைகளுக்கு தெரியாது. என்ன சொல்லித்தரணும்? எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு நல்லதுக்கு எது கெட்டது எதுன்னு எனக்கு தெரியாது, எனக்கு வேண்டியதை பார்த்து பார்த்து உன் சரணத்தில் பக்தியும் என்ன உன்கிட்ட எந்த விதமான எனக்கு என்ன தேவையோ அதை நீ பார்த்து எனக்கு செஞ்சு என்னை வாழ்நாள் ஃபுல்லும் நல்லவனாக வை, என்னை நல்ல மார்க்கத்துக்கு என்னை அழைச்சிட்டு போய் நான் துர்மார்க்கத்தில் ஈடுபடாமல் சன்மார்க்கத்தில் ஈடுபட்டு எப்போதும் குரு சரணத்திலையும் உன் சரணத்திலையும் எப்போதும் பக்தியாயிருன்னு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும். எப்போ பார்த்தாலும் படிப்பு தேவைதான், அதை தாண்டியும் ஒரு விஷயம் இருக்குன்னு குழந்தைகளுக்கு சொல்லித்தரமே, முதல்ல நம்மளுக்கு தெரியுமே, என்னைக்கு தெரிஞ்சுக்கிறது? இதுமாரி சொன்னாதான் சொல்லி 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 பழக்கம் ஆனாதான் இது மாதிரியா எம் பிரம்மாவருணேந்து அது மேலே ஒரு பெரிய ஒரு ஸ்லோகத்துக்கு அது என்ன சொல்றதுங்கிறது நம்மளுக்கு தெரியிற அளவுக்கு இந்த சித்த சுத்தியை போல ததாமி புத்தியோகம் தம்னு சுவாமியே ரிஷிகேசனாக உள்ள இருந்து எப்படி இந்திரிய பிரேரணை அவர் பண்றாரோ ரிஷிகேசனாக இருந்து அதே மாதிரி இந்த பகவன் நாமா சொல்லி அவர் சரணத்தை அடையும்படி எல்லாருக்கும் அந்த புத்தியை கொடுக்கணும். எல்லாரும் சத்சங்கத்தோட எப்போதும் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும். எல்லாரும் குரு சரணத்தை எப்போதும் ஆசிரயிச்சு எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும். லோகத்தில் எந்த விதமான குறைவும் யாருக்கும் எந்த ஜீவராசிகளுக்கும் வரக்கூடாதுன்னு மகாபெரியவா சரணத்திலையும் அமிர்தவல்லி சமேத மாதவநாராயண பெருமா சரணத்தையும் கற்பகாம்பா சமேத கபாலீஸ்வர சரணத்தையும் பிரார்த்தனை பண்ணி பூர்த்தி பண்ணிக்கிறேன். நம பார்வதி பதயே.
ஹர மகாதேவ.